ஃபஸ்ட் லவ் பாருங்கள் எப்படி இருக்காங்க, ஃபஸ்ட் லவ். அடுத்தது சிக்னேச்சர், நேற்று பூத்துருந்தாங்க சிக்னேச்சர். சிக்னேச்சர் செம்மையான அழகுங்க. சாயந்தரம் ஒரு கலரில் இருக்கும், காலம்பரை ஒரு கலரு, மத்தியானம் ஒரு கலரு. இவங்க பார்த்தீங்களா, இங்கேயும் வச்சுருக்கேன் பிங்க் வேலண்டைன். சீடு போட்டு வச்சு வளர்த்துனது. இப்போ இவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கள், அழகாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ இவங்க யாருன்னா மெரூன் பிளாசம். மெரூன் பிளாசம் வந்து கொஞ்சம் அப்பப்போ கலர் சேஞ்ச் ஆகிட்டே தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலராட்டு வருது. இப்போ இது போல் தாங்க வந்துட்டுருக்குது, ஆஷ் இங்கிலீஷ் கலர் மாதிரியே வந்துட்டுருக்குது. அடுத்தது இங்கே பாருங்கள், எல்லாம் மொட்டுக்கள் மொட்டுக்கள் மொட்டுக்களாக வந்துட்டுருக்குறாங்க. இவங்க யார்? ஆர்கிட். ஆர்கிட் இவங்க நிறைய வந்துட்டுருக்குறாங்க. அடுத்தது சிண்டா. சிண்டா பாருங்களேன், எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டல், 7 பெட்டலாக வந்திருக்குறாங்க சிண்டா. வா சூப்பர். சிண்டாலாம் நிறைய கூட்டம் கூட்டமாக பார்த்தாச்சுங்க. அடுத்தது அந்த பறந்தான் போகணும். வாங்க அப்படியே போகலாம். நிறைய மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. இனி நம்ம கொஞ்சம் வேலை இருக்குது, எல்லாம் அதுக்குள்ளே க்ளீன் பண்ணிடணும். இவங்க லவ்லி சப்பி. லவ்லி சப்பி நல்ல பெரிய ப்ராடாக இருக்குது. இப்போ நம்ம செல்ஃபுக்காக வச்சுருக்கிற இடத்துல இருக்குது, நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. லவ்லி சப்பி பாருங்கள் எப்படி இருக்குது. அப்புறம் கோலார் ரெட். கோலார் ரெட், கோலார் ரெட்டுன்னு எப்படி வந்தது பேர்? இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பியூட்டி. ஆனால் கோலார் ரெட் வேறு மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது, இங்கேயும் இருக்குது. வாங்க அங்கே வந்து பிம் சம்போ பாருங்க, பிம் சம்போ. இது நம்ம போட்டுக்கொள்ள ஒரு லைட்டு பர்பிள் பிங்காக இருக்கும். இங்கே இன்னும் உடும்பு பாருங்கள், இது வெயில் வரலை, நிழலுக்காக மறைஞ்சிட்டதுனால இப்படி இருக்குது. கலர் பாருங்கள், அப்படியே பெருசாக ப்ராடாகிடும் அதனுடைய மொட்டு. இது நல்லா சீட் கொடுக்குது. பாருங்க, அப்படியே போட்டுடலாம் அதுலேயே. இங்கே பாருங்களேன், பிம் சம்போ இங்கேயும் இருக்குது. ஹார்ட் த்ராப். ஆடாடா, இங்கே பாருங்க சீடு எப்படி இருக்குது.
அப்படியே வெடித்து வந்திருக்குது. அப்படியே போட்டுடலாம். இது வந்து இந்த ஐடி வந்து எனக்கு தெரியல. இது ஒரு நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு பிங்க்கு தான் இது. இது இது ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ண இடத்துல வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அப்புறம் தான் அந்த ஐடியோவில் இருக்கிற வந்து வேறு ஒரு இதுன்னு பார்த்தேன். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அதனுடைய ஐடியை வந்து நான் மென்ஷன் பண்ணலை. ஸோ இது வந்து நோ ஐடி ஆயிடுச்சு. ஆனால் கலர் வந்து நல்லா வாடாமல்லி கலருங்க, பயங்கரமாக சூப்பராக இருக்கும். ஆனால் சீட் பார்த்தீங்களா, சீட் நல்லா கொடுக்குது. ஆனால் எனக்கு இது என்ன ஐடின்னு தெரியல. பூ நல்லா வந்துகிட்டே இருக்குது. அடுத்தது இவங்க வந்து பெரடி, ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலராக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருந்து பாருங்கள், இந்த எட்ஜில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பெரடி. அப்புறம் ஹாட் ரப் நேற்று பூத்துருப்பாங்க போல், பாருங்கள் லைட் கலராக இருக்குது. இப்போ பார்த்தோமில்ல அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாட்டில் இவங்க. அப்புறம் இன்னொரு பியூட்டி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்வீட் ஃப்ளாமிங்கோ. இங்கே பாருங்கள், ஸ்வீட் ஃப்ளாமிங்கோ மல்டி பெட்டல் ரெண்டு. இவங்க நேற்று பூத்திருப்பாங்க போல், இவங்க இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Sweet flamingo. Wow, golden compass, golden compass. இது இன்னுமே எனக்கு ஆசை தீரலை, கூட்டமாக வச்சு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. வந்துகிட்டே இருக்கிறாங்க பாருங்கள், மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி வந்துருந்துருக்குறாங்க. அச்சோ உடஞ்சிருச்சு, உடஞ்சது. இப்போ இவங்க எல்லாமே இப்படி இருக்க மாறி மாறி போடு, அதிலே போடு, அப்படியே போடு. இங்கேயும் பாருங்க, வா எப்படி அது தெரியுதுங்களா? அப்படியே அதில் போட்டுடலாம். ஜான்சி அந்த இது பூத்துருக்கு, நம்ம கவனிக்கவே இல்லை. இவங்களை பூத்தவங்கள பார்க்கவே முடியல. அடுத்தது இன்னொருத்தங்க இருக்கிறாங்க பாருங்க, மொட்டு வேறு இதில் விழுந்துட்டாங்கன்னா அவங்க என்ன ஆகும், மாறி போயிடும். இங்கே பாருங்க, அவங்க வந்து மிஸ் ரூபி. இதுக்கு எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பக்கமாக போட்டு விட்டுடலாமா? வா, அதிலே போட்டுடலாம். லுவாங்கிங் ஒரு இது ஃபுல்லாக பூத்து முடிச்சுட்டு இப்போ அது பாருங்கள், லுகாங்கிங் ஃபுல்லாக பூத்துட்டாங்களா? அடுத்த ஒரு ரவுண்டுக்கு வர்றாங்க பாருங்கள். எல்லாமே பூத்து முடிச்சிட்டாங்க ஃபுல்லாகவே. வாங்க அப்படியே அந்த பக்கம் போகலாம். இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா இருக்கிறாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இது போல் தான் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டே வரேன். அப்படி இந்த பக்கம் பாருங்கள், இப்படி பார்க்கும்போது இங்கே இவங்க யாருன்னா ஃப்ளவிசிமா. இவங்க நிறைய வாட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லியிருப்போம் ஃப்ளவிசிமா. இன்னும் இவங்க வந்து கூட்டத்துக்குள்ளே எங்கே போய் ஒளிஞ்சிட்ருக்குறாங்கன்னு தெரியல. எல்லாம் வச்சுருக்கிறேன், பார்க்கணும். அழகாக இருக்குல்ல? ஒரு நல்ல ஒரு டார்க் எல்லோ, அந்த ஷைனிங் பாருங்களேன், மினுமினுன்னு இருக்குது. அப்புறம் அந்த பேக் சைடில் அந்த க்ரீன் சொல்லுவேன்ல, அதுதான் அந்த ஸ்ட்ரக்சரே பாருங்க, சுருண்டு இருக்குது. அந்த பேக் சைடில் க்ரீன் எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து ஐடி வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக பூத்துருந்தாங்க, அந்த பிக்சர் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பூக்கும் போது எல்லாமே இந்த காலம்பரை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நடுவில் திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜில் இங்கே பாருங்கள். இப்போ தூரமாக வச்சு காட்டுறேன். இந்த பெட்டலு, இந்த பெட்டல், இந்த பெட்டல், ஒரு கோடு தெரியுது பார்த்தீங்களா டார்க்காக. இன்னும் இதுக்கு முன்னாடி பூத்ததில் வந்து இதே போல் ஒரு இந்த இடத்துல நடுவில் இதே போல் டார்க்கு லைன் வந்தது. இந்த ஓரம் இந்த ஓரம் ஒயிட்டு, இந்த பெட்டல் நல்ல பிங்க்கு, இந்த பெட்டலில் வந்து நடுவில் இப்போ பாருங்கள் தெரியுதா திக்காக இருக்கா, அதே போல் டார்க்கு, அந்த ஓரமும் இந்த ஓரம் ஒயிட்டு, இது டார்க்கு பிங்க்கு, இந்த இதில் இதே போல் லைனு, இது போல் பூத்தாங்க. சரி, அதனால் செப்பரேட் பண்ணிட்டேன். இப்போது நெக்ஸ்ட் பார்க்கும்போது அதே மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி பார்க்கும்போது இதில் மட்டும் ஆல்டர்னேட் பண்ணிவிட்டு டார்க்காக இருக்குது. இன்னொரு ஒரு பூ பாருங்கள், இவங்க நேத்தி பூத்துருந்துருக்குறாங்க, இவங்களுமே கொஞ்சம் மாறி இருக்குது. இதை பாருங்கள், லைனு ஒன்று விட்டு ஒன்று விட்டு. ஸோ அடுத்தடுத்து எப்படி வர்றாங்கன்றது பார்க்கலாம். Okay, thank you friends.